ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வித்தியாசமான டேஸ்ட்டில் பப்பாளி காய் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பப்பாளி காயில் தோலை சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ண பீஸ்லேயே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அனைத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணதும் எண்ணெய் சூடானதும் இந்த கலந்து வச்சுருக்க மசாலா காயை நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வித்தியாசமான சுவையில் இனிப்பும் காரமும் கலந்து இருக்கும். பப்பாளியில் விட்டமின்ஸும் தாதுப்புகளும் நிறையா இருக்குது. வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.